இப்ப இதுல சிஸ்டமேட்டிக் எல்லாமே நம்ம பென் டிரைவ் இன்சர்ட் பண்ணி தான் நம்ம பண்ண போறோம் இல்லைங்களா மேம்? நீங்க வந்து பென் டிரைவ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இது சிங்கிளா இல்ல டபுள் பென் டிரைவ் யூஸ் பண்ணிக்கலாமா மேம்?
டபுள் பெண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். பீஸ் வந்து மிஷினுக்காக
ஓ!
டுவெல் த்ரெட்ஸ் வருது உங்களுக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் டூல்ஸ் பாக்ஸ் மிஷின் கூடயே வந்துடும்.
ம்.
டிஷர்ட் நான் போட முடியும்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஃப்ரேம்ல நம்ம போட முடியாது.
ஆமா.
இது வந்து T-shirt frame.
ம். ஓ! டீ ஷர்ட்டுக்கு தனியா ஃப்ரேம் இல்லைங்களா?
ஆ ஆமா இப்போ
Okay, okay. இப்போ சப்போஸ் வந்து த்ரெட் கட் ஆனாலும் அதே டிசைன்ல எங்க வந்து விட்டுச்சோ அதுல இருந்து கண்டினியூ பண்ணிக்கோங்களா?
கண்டினியூ பண்ணிக்கலாம்.
செட் பண்ணி வச்சிட்டோம்னு வைங்க.
ம்.
இடையில இப்ப எப்படி நம்ம மிஷின் தைக்கும்போது டக்குன்னு லூஸ் கட் ஆயிட்டே இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி இதுல ஏதாவது ப்ராப்ளம் வரும்?
கண்டிப்பா மேம். த்ரெட் பிரேக்கேஜ் எல்லா மிஷின்ஸ்லயுமே காமன். நாலே நாலு ஸ்டெப் தாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து நம்ம வித் ஹைட் மாத்தி, அதாவது கஸ்டமரோட அளவு ஒவ்வொன்றும் வெவ்வேறு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கு சாஃப்ட்வேர்ல டிசைனிங் எல்லாமே எப்படி சேஞ்ச் பண்றதுன்னு நாங்க உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ம். ம். Hi welcome to my channel. இன்னைக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு சிறப்பான வீடியோனே சொல்லலாங்க. லேடிஸ் மட்டும் இல்லைங்க, ஜென்ஸும் என்னடா பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நல்ல டெய்லியுமே நீங்க நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்க. Hi sister.
நீங்க
நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். இப்போ நம்மளோட ஷாப் எங்க இருக்கு, என்ன மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் டீடைலா சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்ல இருக்கு.
ம்.
கங்கை யமுனா காவேரி பக்கத்துலயே.
பக்கத்துலயே லொகேட் ஆயிருக்கு. ஓகே, நம்ம கிட்ட எப்படிங்க ஸ்டிச்சிங் மட்டும் தான் இருக்கா இல்ல நம்ம சேல்ஸும் பண்ணிட்டு இருக்கோமா?
எம்ப்ராய்டரி சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் தான் நம்மளோட மெயினா பண்றோம். அது போக எக்ஸ்ட்ரா ஆர்டர்ஸும் நாங்க பண்ணிக்கிறோம்.
ஓகே, எக்ஸ்ட்ரா ஆர்டர்ஸும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அப்ராக்சிமேட்டா நம்ம இந்த மிஷின் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க மேம், டெய்லி எவ்வளவு ஏர்ன் பண்ணலாம்?
Ma'am three thousand to four thousand வரைக்கும் பண்ணிப்பாங்க.
Three thousand to four thousand.
இப்போ நாலே நாலு ஸ்டெப் தாங்க மேம்.
ம்.
ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து நம்ம வித் ஹைட் மாத்தி, அதாவது கஸ்டமரோட அளவு ஒவ்வொன்றும் வெவ்வேறு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கு சாஃப்ட்வேர்ல டிசைனிங் எல்லாமே எப்படி சேஞ்ச் பண்றதுன்னு நாங்க உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ம். ம். ம்.
அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு இந்த ஃப்ரண்ட் பேஜ்ல காப்பி பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் பேஜ் கேலரி ஆப்ஷன் சொல்லுவாங்க.
ம். ம்.
அதாவது செகண்ட் பேஜ்ல அந்த டிசைனை செலக்ட் பண்ணிட்டு டைரக்ஷன் மாத்தணும்.
ம். ம்.
அதாவது நீங்க எந்த டைரக்ஷன்ல பிளவுஸ் போட்டிருக்கீங்களோ அந்த டைரக்ஷனை மட்டும் பிளவுஸ் மாத்தி வைக்கணும், டிசைனை மாத்தி வைக்கணும் பிளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி.
ம். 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 ம்.
தேர்ட் ஸ்டெப் பாத்தீங்கன்னா கலரிங் ஆப்ஷன்.
ஓ.
இதுல நீடில் நம்பர் டுவெல் இருக்கு இல்லைங்களா, டுவெல் கலர்ஸ்ல நீங்க எந்த நீடில் நம்பர்ல உங்களோட பிளவுஸோட த்ரெட், அதாவது ஒரு மூணு த்ரெட் நீங்க ஒரு பிளவுஸ் யூஸ் பண்ணுவீங்க, அந்த த்ரெட்டோட நம்பர் மட்டும் இதுல நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
ஃபோர்த் பேஜ்ல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த நாலு ஸ்டெப் தான் வந்து பிளவுஸ் எம்ப்ராய்டரி போறது.
இதுக்கு இப்ப எல்லாமே நம்ம இதுல சிஸ்டம் பண்ணி வச்சிட்டோம்னா அதுவே தானா ஆட்டோமேட்டிக்கா முடிச்சிடும்.
ஆட்டோமேட்டிக்கா ரன் ஆயிடும்.
கம்ப்ளீட்டா ஃபினிஷிங் பண்ணிட்டு இது பண்ணிரும் இல்லைங்களா?
ஆமாங்க மேம். ஃபினிஷிங் ஆயிட்டு அதுவே ஸ்டாப் ஆயிடும்.
ம்.
இடையில வந்து த்ரெட் கட் ஆனாலோ இல்ல பாபின் இல்ல அப்படின்னாலும் உங்களுக்கு மிஷின் ஸ்டாப் ஆகும்.
ஓகே. ம். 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 ம்.
மத்தபடி
இப்ப இதுக்காக வந்து நீங்க தனியா கோர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணுன்றது கிடையாதுங்க. சிஸ்டம் டீட்டெயில்டா சொன்னாங்க, எல்லாமே சிஸ்டமேட்டிக் தான். நீங்க வந்து ஆப்ஷனல் மட்டும் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா போதும். சிஸ்டர், இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு பிளவுஸ் வந்து ஒவ்வொரு மாதிரி நம்ம கலர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கலர்ஸ் மட்டும் நம்ம மாத்திட்டா டிசைன் பேட்டர்ன்ஸ் வந்து இதுல பர்டிகுலரா இவ்வளோ பேட்டர்ன்ஸ் தான் இருக்குமா, இல்ல வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குமா?
ஆமா. இல்ல, த்ரீ தௌசண்ட் டிசைன்ஸ் வந்து மிஷின் கூட கொடுத்துரும்.
Three thousand. Super super.
அது எல்லாமே கஸ்டமருக்கு சைஸ்க்கு ஏத்த மாதிரி வித் ஹைட் மட்டும் மாத்தினா போதும் சாஃப்ட்வேர்ல.
ஆஹ் ஏன்னா இப்ப வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடி வந்து வைடா இருக்கும், சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடி ரொம்ப ஸ்லிம்மா இருப்பாங்க இல்லையா, அந்த மெஷர்மெண்ட் மட்டும் நம்ம எடுத்துட்டா போதும் இல்லைங்களா?
ஆ
அந்த மெஷர்மெண்ட் மட்டும் நீங்க டீட்டெயில்டா எடுத்துட்டா போதுங்க. ஏன்னா இந்த மிஷின் வந்து நீங்க நார்மல் வீட்லயே போட்டுக்கலாங்க. இதுக்காக நீங்க வந்து தனியா ஒரு ஷாப் எடுத்து அந்த மாதிரி நான் உங்க வீட்ல யூஸ் பண்ண
பண்ணலாம். கரண்ட் கன்சப்ஷனும் வந்து நீங்க ஃப்ரிட்ஜுக்கு எவ்வளவு எடுக்கணுமோ
அவ்வளவுதான் இருக்கும். ஓகே, நீங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எதுலயாவது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நமக்கு வந்து அந்த ப்ராஃபிட் கிடைக்காதோ இல்ல நமக்கு அது லாஸ் ஆயிருமா அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே இல்லைங்க. இப்ப நம்ம இந்த ஒரு மிஷின் வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு உண்டான நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஆனா நான் சொன்ன மாதிரி நம்ம மிஷின் மட்டும் வாங்கி போட்டா நமக்கு சம்பாரிச்சு கொடுக்காதுங்க. அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் நம்ம வந்து எடுக்கணும். நீங்க வந்து நிறைய புட்டிக்ஸ்ல ஷாப்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்கொயரிஸ் பண்ணுங்க. பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துட்டே இருக்கும். இன்னொரு ப்ராப்ளம் என்ன நீங்க யோசிக்கலாம், பினிஷிங் வருமா, கரெக்டா நமக்கு வந்து அந்த பினிஷிங் எல்லாம் வருமா, நமக்கு அதனால முடியுமா அப்படின்னு. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு சிஸ்டமேட்டிக் அப்படின்றதுனால உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஒரு நூல் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீஃப்ல எக்ஸ்ட்ரா கூட வராது இல்லையா சிஸ்டர்? இப்ப இது பாருங்களேன், இப்ப இந்த பினிஷிங் வந்து இந்த பிளாக் பினிஷிங் பண்ணிருக்காங்க. எங்கேயுமே உங்களுக்கு அந்த பிசுறு இல்லை. இதுக்கும் நாங்க லைவா நின்னு பார்த்தோம், எக்ஸ்ட்ரா நூலோ எதுவுமே இல்லை. உங்களுக்கு அந்த த்ரெட் வெளியே மர வர மாதிரியோ அந்த மாதிரி எதுவுமே இல்ல. பினிஷிங் வைஸ் சூப்பரா இருக்கு. நம்ம இப்படி கையை வச்சு பார்த்தா கூட உங்களுக்கு அந்த தடையில. நம்ம இதுவே வந்து நம்மளே ஹேண்ட்ல போடும் போது கமர்ஷியல் மிஷின்ல நார்மலா யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு லீஃப் ஜாஸ்தியா பெடலிங் பண்ணிடுவோம், ஒரு லீஃப் கம்மியா பெடலிங் பண்ணுவோம். ஒரு லீஃப்ல வந்து பாத்தீங்கன்னா த்ரெட்டே கரெக்டா ரன்னிங்கா வராது, அந்த ஒயிட் த்ரெட் தெரிய ஆரம்பிக்கும். இவ்ளோ விஷயங்கள் இருக்குங்க. பட் நீங்க இப்படி பண்ணும்போது மிஷின்ல சிஸ்டமேட்டிக்கா பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. நீங்க வந்து இந்த வைடு மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டா எடுத்துட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே உங்களுக்கு வந்து பினிஷிங் பண்ணிடும். இதுல கண்டினியூ நம்ம எவ்வளவு த்ரெட் யூஸ் பண்ணலாம் சிஸ்டர்?
டுவெல் த்ரெட்ஸ்
போடலாம். இப்ப டுவெல் த்ரெட். இப்ப இந்த டிசைன்ஸ் இருக்கு இல்லையா, இப்ப இந்த ஃபிளாருக்கு நம்ம ஒரு கலரு, இந்த லீஃப்க்கு ஒரு கலர், அந்த மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும்.
ம் ம் ஆ அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்ப சப்போஸ் வந்து உங்களோட சாரி கலர் நீங்க வந்து இந்த ப்ளூ கலர் பிளவுஸ் இருக்கு, சாரி கலர் ஆப்போசிட்டா ஒரு ரெட் கலர்ல இருக்குன்னா நீங்க இந்த flower red colour thread use பண்ணிக்கலாம் இல்லையா?
ம். ஆமா ஆமா.
ஓகே, இப்ப இதெல்லாம் நீங்க வந்து எப்படிங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கிறீங்களா?
கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்கலாம். டிசைன் அந்த த்ரீ தௌசண்ட் டிசைன்ஸ் போக அந்த ஆப்ல இருந்தெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்களே அந்த டிசைன்ஸுமே நாங்க வந்து நியூ மேக்கிங் பண்ணி கொடுக்குறோம்.
ம், ம். ஆமாமா. ஓ!
அதாவது சாஃப்ட்வேர் இல்லாம சாஃப்ட்வேர்ல பேசிக் எடிட்டிங் நாங்க சொல்லி கொடுத்துருவோம்.
ம். ம்.
நியூ மேக்கிங் வந்து நாங்க உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. அதுவும் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப சாரில ஆல்ரெடி நமக்கு இருக்கும் இல்லையா டிசைன்.
ஆ.
பட் வந்து சாரி நம்ம ஹை ஆஃப் the பிரைஸ்ல வாங்கிருவோம். பட் பிளவுஸ் பிளைனா இருக்கும் இல்லையா? எனக்கு அந்த சாரியோட பர்டிகுலர் டிசைனே பிளவுஸ் வேணும் அப்படின்னா அதுவுமே பண்ணிக்கலாம்.
அது பண்ணிக்கலாம் மேம். ஜஸ்ட் நீங்க ஒரு போட்டோ மட்டும் எடுத்து அனுப்புனா போதும். நியூ மேக்கிங் டிசைன் நம்ம பண்ணி பிளவுஸ்ல நாங்க போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ! ஓகே. இப்ப எல்லாமே நம்ம டீட்டெயில்டா சொல்லிட்டோம். உங்க இடத்துல இருந்து தான் நான் உங்ககிட்ட கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கேன். இப்போ ஒன்ஸ் வந்து நம்ம இதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டோம்னு வைங்களேன்.
ம்.
இடையில இப்ப எப்படி நம்ம மிஷின் தைக்கும்போது டக்குனு நூல் கட் ஆயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இதுல ஏதாவது ப்ராப்ளம் வரும்?
கண்டிப்பா மேம். த்ரெட் பிரேக்கேஜ் எல்லா மிஷின்ஸ்லயுமே காமனா இருக்கிறது தான்.
இருக்கும். ஓகே.
பாபின் த்ரெட் நீங்க டெய்லரிங் மிஷின் போடுற மாதிரி பாபின் த்ரெட்டும் இருக்கு.
ம்.
இப்போ ஒரு பிளவுஸ்க்கு ஒரு பாபின் த்ரெட் பாபின் வந்து கண்டிப்பா வேணும்.
ம். கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே.
பாபின் வைண்டரும் மிஷின் கூடயே உங்களுக்கு வந்துரும்.
ஓ! அது நம்ம தனியா வந்து இது பண்ண தேவையில்ல.
அதாவது ஆஹ் அது பண்ண தேவை
ஓ! சூப்பருங்க. ஏன்னா இப்ப நம்ம மிஷின் எல்லாம் அதுலயே அடிஷனலா நம்ம அது வைண்ட் அப் பண்ணுவோம். இதுக்கு தனியா வந்து மிஷின் இருக்கு.
தனியா அந்த மிஷினே உங்களுக்கு.
ஓ! சூப்பர். ஏன்னா தீர தீர நம்ம வந்து இதுல வந்து டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. இது பாட்டுக்கு இதோட வேலையை பண்ணிட்டு இருக்கும். நம்ம அதை அடிஷனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த அஹ், நூல் சுத்துறதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் அப்படி சொல்றாங்க. நம்ம பாபின்ல தனியா வந்து நூல் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்ப இது ஒன்ஸ் நம்ம ஃபிட் பண்றோம்ல சிஸ்டம், எவ்வளவு பிளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம்?
ஆமா.
ரெண்டு நம்ம ஒரு கோன் போடுறோம் இல்லையா? இப்ப டுவெல் கோன் நீங்க கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கீங்க. எவ்வளவு பிளவுஸ்க்கு வந்து ஃபில் ஆகும்?
ஒரு த்ரெட் வந்து நீங்க லெவன் பிளவுஸ் வரைக்கும் போடலாம். ஏன்னா ஒரு த்ரெட் வந்து ஒரு பிளவுஸ் ஒரே கலர் நம்ம யூஸ் பண்ண போறது நாலு ஒரு அஞ்சு கலர் தானே ஆட் பண்ணி தானே யூஸ் பண்ண போறோம்.
ஓ! கரெக்ட் கரெக்ட்
அதனால ஒரு த்ரெட் வந்து லெவன் ஆர் டுவெல் பிளவுஸ் வரைக்கும் கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ண முடியும்.
பண்ணலாம். இப்போ ஒரு பிளவுஸுக்கு எவ்வளவு டைம்?
அது டிசைனுக்கு ஏத்த மாதிரி மேம்.
ஓகே.
சிம்பிள் டிசைன் இப்ப த்ரீ ஹண்ட்ரட் நீங்க டிசைன் போடுறீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்ல உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும்.
ம். ஃபார்ட்டி மினிட்ஸ்ல
இப்ப தௌசண்ட் தௌசண்ட் எபோவ் டிசைன் போடுறீங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கண்டிப்பா ஆகும்.
ம்.
டிசைனிங் பொறுத்து உங்களுக்கு டைம்.
அப்ப நம்ம சிஸ்டமேட்டிக்லா வந்து அந்த பேசிக்ல இருந்து ஹை ஆஃப் the price வரைக்குமே எல்லா டிசைன்ஸும்.
எல்லா டிசைனுமே போட முடியும். அந்த மானிட்டர்லயே வந்து உங்களுக்கு இந்த டிசைன் வந்து எவ்வளவு நேரம் ஓடுது அப்படிங்கறதுக்கான டைமிங் வந்துரும்.
ஓகே. ஓகே.
ஸ்டிச்சஸும் வந்துரும். எத்தனை கலர் நீங்க இதுல யூஸ் பண்ணிருக்கீங்க, எந்த நேம்ல இதை சேவ் பண்ணிருக்கீங்க, இதோட வித் ஹைட் என்ன, எல்லாமே உங்களுக்கு இதுலயே வந்துரும்.
ஓகே. ஆ. ஓ!
நீங்க சைட்ல வந்து நெக்ஸ்ட் என்ன நீடில் நம்பர், அதாவது என்ன கலர் ரன் ஆக போகுது, இப்ப என்ன கலர் ரன் ஆயிட்டு இருக்கு, அதே மாதிரி இங்க ஆட்டோமேட்டிக்ல இருக்கா, செமி ஆட்டோமேட்டிக்ல இருக்கா, இல்ல ஸ்பீடு டிக்ரீஸ் இன்க்ரீஸ் எல்லாமே இந்த ஃபோர்த் பேஜ்லயே உங்களுக்கு காமிச்சு.
ஓகே. ம். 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 ஓகே. இப்ப மிஷின் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்ப இந்த டிசைன் தான் வந்து நமக்கு போட்டுட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
ஓகே. சேம் இந்த டிசைன் தான். இப்ப சப்போஸ் இது ஃபுல்லாமே கோல்டன் த்ரெட்ல போட்டுட்டு இருக்கு இல்லையா?
ஆமா
இப்ப இது நம்ம வந்து கலர் த்ரெட்ல யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் ம்.
பண்ணிக்கலாம் மேம். ஆப்ஷன்ஸ் இதுல நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம்,
இப்ப சப்போஸ் வந்து த்ரெட் கட் ஆனாலும் அதே டிசைன்ல எங்க வந்து விட்டுச்சோ அதுல இருந்து கண்டினியூ பண்ணிக்கோங்களா?
கண்டினியூ பண்ணிக்கலாம்.
இப்ப இதுக்கு வந்து படிப்பு தேவையில்லை.
இல்ல இல்ல
பேசிக் நாலேஜ் நமக்கு இருந்தாலே போதும் இல்லைங்களா? ஓகே. இப்ப இந்த இப்ப இது மிஷின் வந்து நீங்க சேலும் பண்றீங்க. தென் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட்டா நீங்க வந்து ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆர்டர்ஸ் பண்ணிக்கிட்டு
ஆர்டர்ஸ் எப்படி மேம்? ஹோல்சேல் ஆர் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குங்களா?
இல்லைங்க மேம், ரீட்டைல் மட்டும் தான். ஹோல்சேல் மீன்ஸ் அதாவது சைஸ் பிளவுஸ் அந்த மாதிரி நாங்க பண்றது இல்ல.
ஓகே.
அதாவது டெய்லரிங் ஷாப்ல ஒரு சீசன் அப்போல்லாம் ஆர்டர்ஸ் வரும் இல்லையா, ஒரு ஆறு ஏழு பிளவுஸ் அந்த மாதிரி அப்படியே கஸ்டமைஸ் பண்ணி பண்ணுவோம்.
ஆமாங்க. ம். கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்க. இப்ப பேக் நெக், இப்ப இந்த நெக்குக்கெல்லாம் என்ன மாதிரி சார்ஜஸ் வாங்குவீங்க?
இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் மேம். பேக் ஃப்ரண்ட் ஸ்லீவ் எல்லாமே சேர்த்து.
ஓ, பேக்கு ஃப்ரண்ட் ஸ்லீவ் எல்லாமே சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸா?
ஃப்ரண்ட் ஸ்லீவ்.
வாவ், ஃபினிஷிங் வேற லெவல்ல இருக்குங்க அப்பா. இது வந்து எம்ப்ராய்டரி மாதிரி தெரியல, எப்படியோ பிரிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு ஃபினிஷிங். இது செம்மையா இருக்கு. இது பிரைடல் மாதிரி இல்லைங்களா?
ஆமா ஆமாங்க மேம்.
வாவ், சூப்பரா இருக்கு.
நெக் ஸ்லீவ்ஸ் எல்லாமே ஹெவி ஒர்க்ஸா வரும். இது
ஓ, ஆனா இது பாக்குறதுக்கு லாங் டிஸ்டன்ஸ்ல பார்க்கும்போது நான் ஆரி ஒர்க்குன்னு நினைச்சேன். பட் இது மிஷின் ஒர்க்கு, செம்ம ஃபினிஷிங்கா இருக்கு. இப்ப இந்த மாதிரி பிளவுஸ்க்கெல்லாம் எவ்வளவு சார்ஜஸ் பண்ணுவீங்க பிரைடலுங்கும் போது?
தௌசண்ட் தாங்க ரெண்டுமே சேர்த்து.
தௌசண்ட் தான். ஓகே, அதாவது front neck, back neck, then sleeve.
back sleeve.
சூப்பரா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு நாங்க வியூ தான் பண்றோம். இவ்வளோ அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்துருப்பாங்கல்ல மேம், இதெல்லாம் கஸ்டமர்ஸ் ஆர்டர் கொடுத்ததுங்களா?
ஆ இது கஷ்டம்.
இது வந்து பேக் நெக்கு தென் ஸ்லீவோட. ஓகே, இது வந்து ஸ்லீவுக்கு போட்ட டிசைன் இல்லையா மேம்?
ஆமா.
வாவ், செம்மையா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்லீவுக்கு போட்டது. சூப்பரா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு. அதாவது இந்த கலர் காம்பினேஷனுக்கு த்ரெட் கலர் செம்மையா சூஸ் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் சூஸ் பண்றதா த்ரெட் கலர், இல்ல நீங்களே இது பண்றதா மேம்?
இல்ல மேம், சாரிக்கு ஏத்த மாதிரி நாங்களே சூஸ் பண்ணுவோம்.
ஓ, இப்ப சாரி வந்து நம்ம கொடுத்துட்டாலே போதும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம த்ரெட் யூஸ் பண்ணிக்குவோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா
நீங்க பண்ற பிளவுஸுக்கு என்ன சார்ஜ் பண்ணுவீங்க?
மேம். இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
Thousand five hundred.
ஏன்னா ஸ்லீவ் மட்டும் தான் உங்களுக்கு கொஞ்சம் ஹெவி ஒர்க்ஸா இருக்கும். ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஒரு ஸ்லீவ் மட்டுமே ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும்.
ஓ, ஒரு ஸ்லீவ்க்கு one and half hours.
stitch ஆமா, த்ரீ fourth hand இல்லையா?
Okay okay,
பேக் front எல்லாமே கம்மி தான். அதனால அஃபோர்டபுள் பிரைஸ் தான் நம்ம கிட்ட.
கம்மி டைம்.
இதெல்லாம் வெளியே போட்டீங்கன்னா கண்டிப்பா டூ தௌசண்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க.
டூ தௌசண்ட் ரேஞ்ச் வரும். பேருக்கு அந்த மிஷின்ல வந்து நம்ம வந்து டிசைன் காமிக்கும் போது புரியாது.
ஆமா
அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு ரெடி பண்ணிருக்கீங்க இல்லைங்களா மேம்?
ஆமா ஆமா ஆமா
வாவ், செம்மையா இருக்கு டிசைன்ஸ் எல்லாம். வேற லெவல்ல இருக்கு. ஒரு சிம்பிள் கோல்டன் ஜரி தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இது ஃப்ரண்ட் நெக்குக்கு உங்களுக்கு வரும்.
ஆமாங்க.
செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. தென் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஜுவல் டைப்ல கொடுத்துருக்காங்கப்பா.
சீமா
ஹாரம் டிசைன்லயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேக் நெக் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் த்ரெட் யூஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஒரு ஆஷ் கலர்ல நல்ல ஒரு ஹாட் பிங்க் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் யூஸ் பண்ணிருக்காங்க. வேற லெவல்ல இருக்குங்க. உங்களுக்கு வந்து பேக் நெக் தென் ஸ்லீவ்ல வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா பட் ஒரு ராயல் லுக்ல உங்களுக்கு இருக்குங்க. இந்த மிஷின் வாங்குறதுனால நமக்கு என்னென்ன ஃப்ரீ கிஃப்ட்ஸ் மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா?
டுவெல் திங்ஸ் வருது. அதாவது எல்லாமே மிஷினரி யூஸ்க்காக தான்.
ஓகே. ம்.
பாபின் மைண்டர் வரும், யூபிஎஸ் வருது.
பாபின் வைண்டர்.
யூபிஎஸ் வந்து மிஷினுக்காக.
ஓ,
டுவெல் த்ரெட்ஸ் வருது உங்களுக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் டூல்ஸ் பாக்ஸ் மிஷின் கூடயே வந்துடும்.
ம்.
டிஷர்ட் நான் போட முடியும்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஃப்ரேம்ல நம்ம போட முடியாது.
ஆமா.
இது வந்து T shirt frame.
ம். ஓ, டி ஷர்ட்டுக்கு தனியா ஃப்ரேம் இல்லைங்களா?
ஆ ஆமா ஆமா. இப்ப நம்ம த்ரீ தௌசண்ட் டிசைன்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து ஆல்பம் புக்கா நாங்க போட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓகே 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 ஓகே. ஓ,
ஒரு ஃபைவ் புக்ஸ் வந்து உங்களுக்கு.
கொடுத்துருவீங்க. ஓகே.
அது போக பென்டிரைவ் வந்துரும், மிரர் ஷீட் வந்துரும்.
ஓ.
அதாவது நம்ம கண்ணாடி மாதிரி இருக்கும் இல்லையா மிரர், ஆரி யூஸ் பண்றது, அதுவே வந்து உங்களுக்கு மிரர் பேப்பர் மிரர் மாதிரி உங்களுக்கு அது வரும் உங்களுக்கு.
ம் ம் ம்.
இது எல்லாமே உங்களுக்கு மிஷின் கூடயே வந்துரும்.
ஓகே. மிஷின் கூட இன்க்ளூடிங்கா வந்து இது வந்து அடிஷ்னலா நீங்களா கொடுக்கறது இல்லைங்க?
ஆமா, நாங்களே
ஓகே. இப்ப இதுல சிஸ்டமேட்டிக் எல்லாமே நம்ம பென் டிரைவ் இன்சர்ட் பண்ணி தான் நம்ம பண்ண போறோம் இல்லைங்களா மேம்? நீங்க வந்து பென் டிரைவ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இது சிங்கிளா இல்ல டபுள் பென் டிரைவ் யூஸ் பண்ணிக்கலாமா மேம்?
டபுள் பெண்டர் யூஸ் பண்ணிக்கலாம்.
டபுளும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்க டபுளும் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். மேம், இப்போ இந்த மிஷின் என்ன ரேஞ்ச் வரும்? நமக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அவைலபிளா?
லோன் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க.
லோன் பண்ணிக்கலாம். ஓகே, லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. பட் அது எப்படி என்ன அப்படின்றது நீங்க ஃபர்தர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு டீட்டெயில் வந்து சொல்லிடுவாங்க. ஷாப் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்கு கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லிருங்க ma'am.
Gandhipuram bus stand hundred feet road cross cut ரோட்ல நைன் ஸ்ட்ரீட்ல லொகேட்.
ம். ம். நைன்த் ஸ்ட்ரீட்ல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க டைரக்டாவும் வந்து பாத்துக்கலாங்க. உங்களுக்கு எல்லாமே டெமோவோடயே வச்சிருப்பாங்க. சப்போஸ் மேபி உங்களுக்கு ஏதாவது பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க ஓனா போடணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க வந்து இங்க கொடுத்துக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு வந்து இருக்கும். இல்ல எங்களுக்கு இந்த மிஷின் வேணும், இதை வந்து நாங்களே வந்து வீட்டுல வச்சு ரன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் தாராளமா நீங்க பண்ணிக்கலாம். இப்ப நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்றோம்னா எப்படி மேம், எவ்வளவு டேஸ் ஆகும்?
மேம் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள மிஷின்ஸ் எல்லாமே டெலிவரி பண்ண.
ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள எல்லாமே டெலிவரி பண்ணிடுவீங்க. இப்போ மேபி ஏதாவது இதுல ப்ராப்ளம் வந்துருச்சு, இதுல ஏதாவது நம்ம சர்வீஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்?
சர்வீசஸ் எல்லாமே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயுமே ஆள் இருக்காங்க.
ஓகே.
மேக்ஸிமம் சர்வீஸ் எல்லாமே நம்மளே கிளியர் பண்ணிக்கலாம்.
ம்.
நாங்க உங்களுக்கு சொல்லி தந்துடுவோம்.
ம்.
வீடியோ கால்ல நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அட்டன் பண்ணுவேன்.
ம்.
மேபி இப்போ ப்ராப்ளம் கிளியர் ஆகாம இருந்துச்சு அப்படின்னா சர்வீஸ் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
வித்தின் டென் ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு அட்டன் பண்ணுவாங்க.
டென் ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
Attend service one year free service, one year warranty இருக்கு.
அதெல்லாம் ஃப்ரீ சர்வீஸ் தானா ma'am? ம். ம், ம்,
அது போக மிஷின்ஸ்ல சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டூல்ஸ் பாக்ஸ்லயே வந்துரும்.
ம்.
அது போச்சுன்னா கூட நம்ம ஈஸியா உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
Okay. Okay friends, thank you sister. கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much. Maybe நம்ம ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டு போயிருப்போம் இல்லையா? இப்போ நம்ம கால் பண்ணா டீட்டெயில்டா சொல்லிடுவீங்களா?
கண்டிப்பா மேம், எல்லா டீடைல்ஸுமே நான் கால் பண்றப்ப எல்லாத்தையும்.
ஓகே. ஓகே, நீங்க கால் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you sister.
Thank you.